வணக்கம். இந்த வீடியோவில் செப்பு பாத்திரத்தில் தண்ணீரை வைத்து குடிக்கும் பொழுது அடையும் அற்புதமான நன்மைகளை பற்றி பார்ப்போம். செப்பு பாத்திரத்தில் இருபத்தி நான்கு மணி நேரம் குடிநீரை வைத்திருந்து பரிசோதித்து பார்த்ததில் மனிதர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் நுண்ணுயிர்கள் எதுவும் அந்த நீரில் இல்லை என்று ஆய்வு கூறுகிறது. தண்ணீரை செப்பு பாத்திரத்தில் இரவோ அல்லது குறைந்தது நான்கு மணி நேரமாவது சேமித்து வைத்தால் செப்பிலிருந்து ஒரு இயல்பை நீர் பெறுகிறது. இது குறிப்பாக உங்கள் ஈரலுக்கும் உடல் நலத்திற்கும் சக்தியை கொடுக்க வல்லது. தண்ணீரானது உங்கள் வீட்டு ஈயம் அல்லது பிளாஸ்டிக் குழாய்கள் மூலம் பல வளைவுகள் திருப்பங்கள் கடந்து வரும்பொழுது தண்ணீரில் பல எதிர்மறை நிகழ்வுகள் ஏற்படுகின்றன. இந்த குழாய் நீரை ஒரு மணி நேரம் செப்பு பாத்திரத்தில் வைக்கும் பொழுது இந்த எதிர்மறை விஷயங்கள் தானாக விலகிவிடும் என்று சத்குரு சுவாமிகள் கூறுகிறார். ஆயுர்வேதத்தின் பண்டைய அறிவியல் படி உடம்பில் உள்ள மூன்று தோஷங்களான வாதம், பித்தம், கபம் போன்றவற்றை சரியான அளவுல சமநிலையுடன் வைத்திருக்க இந்த செப்பு உதவுகிறது. அதனால செப்பு பாத்திரத்தில் உள்ள தண்ணீரை குடித்தால் உங்க உடல்ல உள்ள இந்த தோஷங்கள் சமநிலையுடன் பராமரிக்கப்படும். அது போக தண்ணீர் மக்கி போகாமல் இருக்க இந்த தாமிரம் ஒரு எலக்ட்ரோலைட்டாக செயல்படும். தண்ணீரில் உள்ள நோய் கிருமிகளை ஒழிக்கும் குணத்தை இந்த செப்பு கொண்டுள்ளது. முக்கியமாக வயிற்றுப்போக்கினால் உண்டாகும் ஈ கோலி போன்ற பாக்டீரியாக்களுக்கு எதிராக இது சிறப்பாக செயல்படும். இதனால தாமிர பானையில் வைக்கப்பட்டுள்ள தண்ணீர் இயற்கையாகவே சுத்தமானவையாக இருக்கும். அடுத்ததாக தைராய்டு சுரப்பி சீராக செயல்பட இது அதி முக்கியமானதாக கருதப்படுகிறது. பல நேரங்களில் தாமிர குறைபாடு இருக்கையில் தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டாகும். தாமிர பானையில் உள்ள தண்ணீரை குடிப்பதால் உடல் நல பிரச்சனைகள் சமநிலையில் வந்துவிடும். கீழ் வாத வலியை குணப்படுத்தும் தாமிரத்தில் அலர்ச்சி நீக்கும் குணங்கள் அளவுக்கு அதிகமாக அடங்கியுள்ளது. கீழ்வாதத்தினால் மூட்டுகளில் ஏற்படும் வலியை குணப்படுத்த இது பெரிதும் உதவுகிறது. புண்களை வேகமாக குணப்படுத்தும் புதிய அணுக்களை உருவாக்கி அதனை வேகமாக வளரச் செய்ய தாமிரம் உதவும். இதனால் புண்கள் வேகமாக குணமாகும். இதிலுள்ள வைரஸ் நீக்கி மற்றும் பாக்டீரியா நீக்கி தொற்றுக்களின் வளர்ச்சியை தடுக்கும். அடுத்ததா மூளை நடவடிக்கைகளை ஊக்குவிக்கும் மூளையில் உள்ள நரம்பணுக்களுக்கு மத்தியில் உள்ள இடைவெளிகளை பாதுகாக்க மயலின் உறைகள் அதனை மூடும். இந்த மயலின் உறைகளை உருவாக்க கொழுப்பு வகை பொருட்களை தொகுக்க தாமிரம் உதவுகிறது. இது போக வலிப்பு வராமலும் இது தடுக்கும். செரிமானம் சிறப்பாக நடைபெறும். அதனால்தான் தாமிரம் கலந்துள்ள தண்ணீரை பருகினால் ஆரோக்கியமான செரிமான அமைப்பை பெற்றிடலாம். மேலும் இரத்த சோகையை எதிர்க்கும் நம் உடல்ல இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்தி அதிகரிக்க தாமிரம் உதவுகிறது.
அடுத்தது முக்கியமாக கர்ப்ப காலத்தில் தாயையும் குழந்தையையும் பாதுகாக்க நோய் எதிர்ப்பு சக்தி ஒரு விசேஷ சவாலை சந்திக்கும். அதனால் கர்ப்ப காலத்தில் தாமிர பானையில் உள்ள தண்ணீரை குடித்தால் தொற்றுக்கள் மற்றும் நோய் வாய்ப்படாமல் பாதுகாப்போடு இருக்கலாம். புற்றுநோய்க்கு எதிராக செயல்படும் தாமிரத்தில் சிறப்பான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் குணங்கள் அடங்கியுள்ளது. அதனால் புற்றுநோய் அணுக்கள் வளரவிடாமல் அது பாதுகாக்கிறது. மேலும் தாமிரத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் சருமத்தில் ஏற்படும் சுருக்கங்கள் மற்றும் திட்டுகளை சிறப்பாக நீக்குகிறது. மேலும் உங்கள் சருமம் மற்றும் முடிக்கு இயற்கையான இரத்த ஓட்டத்தை அதிகரித்து ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். இந்த வீடியோவை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் செய்து பார்த்து நன்மை பெற்று ஆரோக்கியமாக வாழுங்கள். இது போன்ற அரிய தகவல்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஷேர் பண்ணுங்க. நன்றி.